Hello friends, welcome back. நான் உங்கள் ஜாஃபர். இன்றைக்கி வந்து எஸ்பிஓவில் வந்து பேமெண்ட் வந்து பேங்க் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ பேங்க் டீட்டெயில் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வேணும்னு. ஸோ அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி அதில் ஒரு சில பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி பேங்க் டேட் வந்து அப்டேட் பண்ணிடாதீங்க. ஸோ ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ரியலாகவே பேங்க்கில் வந்து ஏதாவது இஷ்யூ இருக்குது, பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் கிடையாது. ஸோ செகண்ட் பாயிண்ட் வந்து உங்கள் பேங்க்கில் வந்து நிறைய பேர் வந்து என்னாச்சுன்னா பேங்க் டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த பேங்க்கை வந்து ஒன்று அந்த அக்கௌண்ட்டு க்ளோஸ் ஆகிருக்கும், அப்படி இல்லைன்னா அந்த பேங்க்கில் வந்து இஷ்யூவாக இருக்கும். அமௌண்ட்டு போட்டால் இல்லை வந்து டிடெக்ட் ஆயிரும், வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, என்னால் எடுக்க முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா ஐஎஃப்எஸ்சி கோடு ப்ராப்ளம் அந்த மாதிரி ஏதாவது தப்பாக கொடுத்துருந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக பேங்க் டீட்டெயில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். மூணாவது முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ இதுதான் நீங்கள் வந்து நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட்டு. ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஆல்ரெடி வந்து வித்ட்ரா கொடுத்துருக்கீங்க, ரீஃபண்ட் அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு பேமெண்ட் வரல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி பேங்க் டீட்டெயில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ரீசெண்டாக வந்து ஒரு வித்ட்ரா வந்து, அதாவது ரெண்டு வித்ட்ரா கொடுத்துருந்தாங்க இல்லையா, ஸோ ரீஃபண்ட்லேயே வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயின் பண்ண ஃபீஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து நீங்கள் ஒர்க் பண்ண பேமெண்ட் கொடுக்க போகிறாங்க. நீங்கள் ஆல்ரெடி வந்து ரிசீவ் பண்ணிட்டீங்க, எனக்கு வந்து ஜாயின் பண்ண ஃபீஸ் வந்துருச்சு, எனக்கு வந்து ஒர்க்கிங் பேமெண்ட் மட்டும் வரணும், அதுக்கான பேங்க் சேஞ்ச் பண்ணுறேன்னா அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ உங்களுக்கு வந்து இது வரைக்கும் பேமெண்ட்டே வரல, நீங்கள் வித்ட்ராவோ ரீஃபண்டோ கொடுத்துட்டு பேமெண்ட்டே வராமல் இருந்துச்சு அப்படின்னா மட்டும் நீங்கள் வித்ட்ரா பேங்க் அக்கௌண்ட்டை சேஞ்ச் பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணாதீங்க. ஸோ இந்த ரூல்ஸை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்போ எப்படி பேங்க் டீட்டெயில் சேஞ்ச் பண்ணுறதுன்னா சிம்பிள் ஆப்ஷன் தான். ஸோ நீங்கள் கீழே வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், டிக் பண்ணுறதுக்கு. உண்மையிலேயே நீங்கள் வந்து பேங்க் டீட்டெயில் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா அந்த லாஸ்ட் ஆப்ஷனை வந்து டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிட்டீங்கன்னா பேங்க் டீட்டெயில் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் அக்கௌண்ட் நம்பர் ஃபஸ்ட்டு கொடுக்கும்போது அது வந்து டாட் டாட்டாக தான் வரும். ஸோ செகண்ட் நீங்கள் வந்து ஒரு தடவை கொடுக்கும்போது அது உங்களுக்கு விசிபிளாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். அக்கௌண்ட் டீட்டெயில் கரெக்டாக இருந்துச்சுன்னா அதுவே வந்து நெக்ஸ்ட்டு ப்ராசஸ்க்கு போயிடும். ஸோ அந்த க்ரீன் டிக் மாதிரி வந்துடும். ஸோ அடுத்து வந்து அக்கௌண்ட் ஹோல்டர் நேம். ஸோ யாருடைய யாருடைய நேமில் வந்து இந்த பேங்க் அக்கௌண்ட் இருக்கோ அவங்களுடைய நேமு பாஸ்புக்கில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் ஐஎஃப்எஸ்சி கோடு ரெண்டு டைம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஐஎஃப்எஸ்சி கோடில் ஏதாவது எரர் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுக்கு எரர் ஆப்ஷன் ஆட்டோமேட்டிக்காக ரெட் கலரில் வந்துடும்.
நீங்கள் ஐஎஃப்எஸ்சி கோட் சப்மிட் பண்ணிட்டாலே உங்களுடைய பேங்க் நேமும் பிரான்ச் லொக்கேஷன் நேமும் ரெண்டுமே வந்து ஷோ ஆகும். ஸோ அதை வெரிஃபை பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி சப்மிட் கொடுக்குறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு ரெண்டு முறை வந்து நீங்கள் பேங்க் பாஸ்புக்கை வச்சு வெரிஃபை பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுடைய பேங்க்குடைய ஐஎஃப்எஸ்சி கோடு வந்து சேஞ்சாக இருக்கா இல்லையா அப்படின்னு கூகுளில் செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பேங்க்கில் விசிட் பண்ணி ரீசெண்டாக கூட செக் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதை வந்து நல்லா கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அக்கௌண்ட் நம்பரெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. ஒரு டைம் சப்மிட் கொடுத்தீங்கன்னா மறுபடியும் ரெண்டாவது டைம் எடிட் பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடைக்காது, இனி எப்பவுமே வராது. இதுதான் ஃபைனல் சான்ஸ்ன்னு நினச்சிக்கங்க. ஏன்னா ரீஃபண்ட் உங்களை அப்ளை பண்ணியிருப்பீங்க, உங்களுக்கு பேமெண்ட் வரணும் அப்படின்னா ஸோ இதுதான் வந்து ஃபைனல் சான்ஸு. ஸோ நல்லா வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சப்மிட் கொடுங்க. ஸோ மிஸ்டேக் பண்ணிடாதீங்க, எகெயின் சான்ஸ் வந்து கிடைக்காது, நான் மறுபடியும் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் கேட்கலாம்.